பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில இன்று முதல் மீண்டும் விவசாயிகள் போராட்டத்தை நடத்த இருக்காங்க. இதற்காக நொய்டா எல்லையிலிருந்து டெல்லி நோக்கி பாத யாத்திரையா செல்றாங்க விவசாயிகள். டெல்லியில விவசாயிகள் மீண்டும் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறதால பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. டெல்லியிலேயே முகாமிட்டு விவசாயிகள் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தவும் திட்டமிட்டிருக்காங்க. மத்திய பாஜக அரசின் மூணு புதிய வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை ஓராண்டு டெல்லி எல்லைகளை முகாமிட்டு விவசாயிகள் மிக தீவிரமான போராட்டத்தை நடத்தினாங்க. பஞ்சாப், ஹரியானா, ஊபி உள்ளிட்ட பல்வேறு மாநில விவசாயிகள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தாங்க. இந்த போராட்டத்தில் பங்கேற்ற எழுநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிரிழந்தாங்க. உலக கவனத்தையே ஈர்த்தது இந்த விவசாயிகள் போராட்டம். இதையடுத்து மத்திய பாஜக அரசு தமது மூணு புதிய வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற்றது. பிரதமர் மோடியும் இந்த சட்டங்களை கொண்டு வந்ததால விவசாயிகளிடம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டாரு. இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும்போது விவசாய சங்கத்தினருடன் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்துச்சு. இந்த பேச்சுவார்த்தையில வேளாண் பொருட்களுக்கான குறைந்தபட்ச விலையை நிர்ணயிக்க வகை செய்யும் சட்டம் கொண்டு வருதல் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை பாஜக அரசு அளிச்சாங்க. ஆனா மத்திய பாஜக அரசு தங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலைன்னு சொல்லி கடந்த பிப்ரவரி மாதம் முதல் பஞ்சாப் ஹரியானா எல்லையில சம்புவில முகாமிட்டு விவசாயிகள் தொடர் போராட்டம் நடத்தி வராங்க. இதன் அடுத்த கட்டமா நொய்டாவிலிருந்து டெல்லி நோக்கி இன்று விவசாயிகள் அணிவகுத்து செல்றாங்க. டெல்லியில முகாமிட்டு தங்களுக்கு மத்திய பாஜக அரசு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி போராட்டம் நடத்தவும் விவசாயிகள் திட்டமிட்டிருக்காங்க. இதனால டெல்லி மீண்டும் பரபரப்புக்குள்ளாகி இருக்கு. மேலும் நொய்டாவில விவசாயிகள் அணிவகுப்பை தடுக்கும் வகையில போலீசார் தடுப்புகளை அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில போக்குவரத்திலும் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இதனால நொய்டா டெல்லி பகுதியில பெரும் பரபரப்பு நிலவுது.